பேசாதீங்க.
யார் வந்திருக்க? படப்பட நல்லவன் என்ன செய்யணும்?
பட்டுன்னு பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும். நீ ஆனா பெண்ணா எதுக்காக வந்திருக்க மேடம்? உன் பேர் என்ன? பேரு?
குட்டி சாத்தான்.
ஐயா அப்பாடி, டேய் உன் தம்பிடா.
குட்டி சாத்தான். ஐயோ,
ஐயோ வந்து கேள்வி என்ன வேணும்னு கேட்டுறாவளா? அண்ணன் கேட்டுறாவளா?
குட்டி சாத்தான் எதுக்கு வந்தீங்க?
ஆ ஏன் விற்குது உனக்கு? சரி, வந்து எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பிள்ளை மேல?
11 மாசம் ஆகுறோம்.
11 மாசம் ஆகுது. டாடா.
என்ன டேன் போடுறாரு?
ஆமாடா, அப்படித்தானே பேசுவோம்.
ஐயோ,
சரிடா, 11 மாசமா எதுக்குடா வந்த மாட்டேன்? 11 வருஷமா 11 மாசமா? உண்மையை சொல்லு.
11 மாசம்.
ஏய், பொய் சொல்ற,
11 மாசமா.
பொய் சொல்ற.
நீ உண்மையை சொல்லு.
சரி ரைட்டு, எதுக்காக வந்த மேடம்?
உன் குடும்பத்தை அழிக்கிறதுக்கு என்ன ஏவி விட்டாங்க.
ஏவி விட்டாங்க. இந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை அப்படி?
அப்படி என்ன பிரச்சனை?
அதானே சொத்து தகராறா, இல்லை புருஷன் முன்னாடி சாராளா, சக்காலத்தை சண்டையா, இல்லை பைப்படி சண்டையா, என்ன?
ஆ எதாவது சொல்லு. ஆ
படிக்காமையே வண்டி வாங்கி திறமையாக ஓட்டுறானே, வண்டி வாங்கி திறமையாக ஓட்டுறானே, அவன் நம்ம கீழே தான் வரும், நான் மேலுக்கு போயிடுறான் அப்படின்னு சொல்லி
ஓ, படிக்காம வண்டி திறமை ஓட்டுற ஓட்டக்கூடாது. ஆ, அங்கமா பங்காளியா மாமனா மச்சானா?
மாமச்சனா.
ஏ அப்படி போடுற அருவாடை.
வாய்
மாமச்சனை வந்து முன்னேற தானே செய்வான், துரோகம் பண்ண மாட்டானே. பங்காளி தானே துரோகம் பண்ணுவான்.
அவனுக்கு அவனுக்கு ஆகாத எதிர்போட்டி.
அப்படி ஆவாதா? சரி ரைட்டு. இந்த பையன் மேல இருந்து நீ என்னென்ன தொந்தரவு ஒண்ணு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
எல்லா தொந்தரவும் பண்ணிவிட்டான். குடும்பத்தில் அசிங்கப்படுத்தினான்.
சரி
சுளுக்கு புழுன்னு சண்டைக்கு போவேன், அப்பப்போ வருவேன், அப்பப்போ போயிடுவேன்.
சரி. ஆ ஆ,
வரதும் தெரியாது, நான் போகிறதும் தெரியாது.
அப்படி மின்னல் மாதிரி வந்து மின்னல் மாதிரி போயிருவிய.
இந்த மாதிரி வருவோம், வந்தனா சண்டையை மூடிட்டு போயிட்டே இருப்போம்.
அதான் உன் வேலை.
அதுதான் என் வேலைக்கு பண்ணி விட்டாங்க.
சரி, நீ எப்படி வருவ காட்டு, எப்படி ஒரு நடந்து வருவ காட்டு.
ஏய், நான் காத்தாக வருவேன், நான் காத்தாக வருவேன்.
குட்டி சாத்தான் எப்படி? எப்படி நடப்ப உடம்புல உட்காந்து? சரி, ஆத்தா என்ன சொல்லுது இப்ப? உள்ள இருக்க ஆத்தா என்ன சொல்லுது?
அந்த அம்மா தான் என்னை கொண்டாந்து
ஆ
அவனுக்கு ஒரு உத்தரவு போட்டுச்சு.
ஆ
அந்த உத்தரவு நீ இப்படி பண்ணிவிட்டேன்னு போய் கும்பிட்டு வந்தான்.
சரி.
உன்னை என் இடத்துலயே முடிக்கண்டா அப்படின்னு கொண்டாந்து இங்கே எல்லையை விட்டு எல்லையை அனுப்பி விட்டுருச்சு.
ஆ, அனுப்பி விட்டுருச்சா? இப்ப உன்னை போக சொல்லுதா இருக்க சொல்லுதா?
ஆமாம், போக சொல்லலாம், இது இருக்க சொல்லலாம்ல, சுத்தமாக உடம்பு வந்து போயிடணும்னு சொல்லிக்குது.
ஆ, சுத்தமா ஓடி போயிடணும்.
ஆமாம்,
ஆமாம்
சரி, சத்தியம் மட்டும் போயிடுறீடா.
போயிடான்.
வயசு கொடுத்த சுத்தமா ஓடி போயிடணும்.
ம்
ஆமா, இடையில இருக்கிற வேலை இருக்க கூடாது. சுத்தமா ஓடி போயிடணும்.
ஆமாம்.
சுத்தமா எங்கேயா இருந்து வந்தியா? பாய் முக்கால் சத்தியமா? சுட்டி சாத்தான் முக்கால் சத்தியமா? டேய், நான் சொல்ற காதுல விழுவுதா?
நான் சத்தியம் பண்ணிட்டு போகிற மறுபடியும் அனுப்பிவிடுவாங்க, என்ன பண்ணிட்டோம்?
அது பார்த்து அக்கா பார்த்துக்கிறான்.
ஆ.
அது பார்த்து நீ சத்தியம் பண்ண போற. முக்கால் சத்தியமா?
கால சத்தியமா?
சமயத்தை ஆத்தமன சத்தியமா?
சமயபுர தாத்தா மாலை சத்தியமா?
பாலடி கற்பமன சத்தியமா?
பாலண்டி கருப்பு மாலை சத்தியமா?
இங்க கூப்பிட தெய்யமன சத்தியமா?
ஒவ்வொரு சத்தியமாலை தெரியுமா?
இந்த புள்ள விட்டு போறேன், திரும்ப வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
இந்த பிள்ளைய விட்டு போகிறேன், திரும்ப இந்த மாட்டுக்கு வரமாட்டேன், காலை சத்தியமாக போகிறேன்.
அப்படி போறாரு எந்த அப்புறம் பார்ப்போம் நம்ம வேலையை.
அப்புறம் பார்ப்போம்.
ஆமா மாமா கீழே இருந்தா பிடிக்கணும். யாருமே கூட வந்திருக்கா?
யாரு கூட வந்தது?
பெண்ணுக்கு கீழே இருந்தா பிடிச்சிக்கணும்.
பட்டுன்னு வாங்க. கீழே வந்தா பிடிங்க.
இப்ப பிடிக்க, எப்ப பிடிக்க, எப்ப பிடிக்காது, எப்ப பிடிக்காது.
இப்போ பிடிக்காது. கீழே வந்தால் டக்குன்னு பிடிச்சிக்க.
சரி
நின்றுட்டா விட்டுரு.
கை காலம் ஒரு இந்த பக்கம் திரும்ப. அம்மா பார்த்துக்கலாம். பேர் என்னப்பா?
ராதாமா எடப்பாடி.
எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் அங்கே உட்காருங்க.